ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் அடிக்கடி நண்டு செய்யலைனா கூட ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப டேஸ்டியாக வருங்க. Welcome to J M V Creations. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அது வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுருங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயமே இருந்தால் கூட நீங்கள் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம இதுக்கு முக்கியமான ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இதில் மிளகு தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இதுக்கு மசாலா. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கால் கப் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இது தனியாக வச்சுக்கலாம். இப்போது தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனும் அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா இந்த எண்ணெயிலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு அதில் சேர்த்துக்கலாம். நண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலாலாம் படுற மாதிரி மெதுவாக இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் நண்டில் வந்து நல்லா படுற மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். அது அதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ண போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நண்டு வந்து கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க இதை. இப்போது உங்களுக்கு காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நண்டு வந்து நல்லா குக் ஆகிருக்கும். மசாலாவும் நல்லா குக்காகி நல்ல ஸ்மெல் வரும். இந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க, இந்த சிம்பிளாக நண்டு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதில் கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.